வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவது தொடர்பில் சபாநாயகரிடம் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணை இன்றைய தினம் நாடாளுமன்ற ஒழுங்கு புத்தகத்தில் உள்ளடக்கப்பட உள்ளது. நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. குறித்த பிரேரணையை ஆளும் கட்சியின் பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நேற்றைய தினம் சபாநாயகரிடம் கையளித்துள்ளனர். தேசபந்து தென்னகோன் 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் 2ஆம் சரத்துக்களை மீறியுள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற மனித கொலைக்கான சூழ்ச்சியை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் கீழ் நீதிமன்றத்தில் சரணடைந்ததன் பின்னர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சினையை சுமூகமாக தீர்க்கும் நோக்கில் இரு நாட்டு மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை இன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்காக தமிழக மீனவ சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 5 பேர் நேற்று இலங்கைக்கு வந்துள்ளனர். அந்த அரசாங்கத்தின் மற்றும் ஒரு பிரதிநிதி ஏற்கனவே இலங்கைக்கு வந்துள்ள நிலையில் இன்றைய தினம் சந்திப்பில் மொத்தமாக இந்திய மீனவர்கள் சங்க பிரதிநிதிகள் 6 பேர் பங்கேற்க உள்ளனர். அதே நேரம் வடமாகாணத்தில் உள்ள மீனவ சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 12 பேர் இன்றைய கலந்துரையாடலில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சந்திப்பில் வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இன்று முற்பகல் 10 மணியளவில் ஆரம்பமாகியுள்ளது. கச்சத்தீவு ஒப்பந்தங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கின் இறுதி விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இலங்கை இந்தியா இடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கச்சத்தீவு ஒப்பந்தங்கள் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. கச்சத்தீவை இலங்கையிடம் ஒப்படைக்கும் வகையில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு எதிராகவே இந்த வழக்கு தொடரப்பட்டது. கச்சத்தீவை மீட்க கோரி அண்ணா திராவிடர் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த ஜெயலலிதா, ஏ.கே. செல்வராஜ் உள்ளிட்டோர் சார்பில் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை தலைமையின் நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா, நீதியரசர்கள் சஞ்சய் குமார், கே.வி. விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரரான முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தரப்பில் சட்டத்தரணி பி. வில்சன் முன்னிலையானார். கச்சத்தீவை இலங்கைக்கு ஒப்படைக்க 1974ஆம் ஆண்டு ஜூன் 26 மற்றும் 28ஆம் திகதிகளில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களுக்கு 1976ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் திகதி மேற்கொள்ளப்பட்ட மற்றும் ஒரு ஒப்பந்தமும் அரசியலமைப்புக்கு எதிரானது மற்றும் இந்த ஒப்பந்தங்கள் கேள்விக்குறியானவை என சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தமது தரப்பு வாதத்தை முன்வைத்தார். மேலும் மனுதாரரான மறைந்த மு. கருணாநிதிக்கு பதிலாக திமுக பொருளாளர் டி.ஆர். பாலுவை வழக்கில் இணைக்க வேண்டும் என்று சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். இதற்கு அனுமதி அளித்து உத்தரவிட்ட நீதியரசர்களாயம் இந்த வழக்கின் இறுதி விசாரணையை செப்டம்பர் 15ஆம் திகதிக்கு திகதியிட்டது. இலங்கையின் ஆடை ஏற்றுமதியாளர்கள் அதிகரித்த நிதி செலவுகளை எதிர்கொள்வதாக இலங்கை கூட்டு ஆடை சங்க மன்றத்தின் பொதுச் செயலாளர் யோகான் லோரன்ஸ் தெரிவித்தார். எளிமைப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரி திட்டத்தை நிறுத்துவதற்கான அரசாங்கத்தின் முடிவை தொடர்ந்து இலங்கையின் ஆடை ஏற்றுமதியாளர்கள் அதிகரித்த நிதி செலவுகளை எதிர்நோக்க நேரிடுவதாக யோகான் லோரன்ஸ் குறிப்பிட்டார். மருந்துகளுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை தீர்மானிக்கும் விலை சூத்திரம், அதிகபட்ச விற்பனை விலையை தீர்மானிக்கும் பொறிமுறை என்பவற்றை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியானது. இது தொடர்பான வர்த்தமானியை சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டுள்ளார். நாட்டில் 90% பெண்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது பொது போக்குவரத்தின் போது பாலியல் துன்புறுத்தலை எதிர்கொள்வதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாலின சமத்துவமின்மை குறியீட்டின்படி உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டில் 146 நாடுகளில் இலங்கை 122வது இடத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளது என்று கூறிய பிரதமர், இது பாலினம், இனம், மதம் மற்றும் வயதை தாண்டிய ஒரு சமூக சவால் என்று சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் வெள்ளிக்கிழமைகளில் இடம்பெறும் நிகழ்வு இன்றைய தினம் மகாபாரதம் தொடர் சொற்பொழிவை சொல்லின் செல்வர் ரா. செல்வ வடிவேல் அவர்கள் நிகழ்த்தியதை தொடர்ந்து உதவி திட்டங்களாக யாழ்ப்பாணம் விழிப்புணர்வற்ற சங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக பார்வையற்ற 2 குடும்பங்களின் வீடுகளுக்கு புதிய மின் இணைப்பை பெற்றுக் கொள்வதற்காக 1,30,000 ரூபாய் நிதி யாழ் விழிப்புணர்வற்ற சங்கத்தை சேர்ந்த திரு ரவி அவர்களிடம் வழங்கப்பட்டது. மேலும் குப்ளானை சேர்ந்த குடும்பம் ஒன்றுக்கு விவசாய தேவைக்காக 70,000 ரூபாய் பெறுமதியான நீரிறைக்கும் இயந்திரம் வழங்கப்பட்டது.
சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் கலாநிதி சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் அவர்கள் தலைமையில் மோகனதாஸ் இடம்பெற்ற நிகழ்வில் சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், சந்நிதியான் ஆச்சிரம தொண்டர்கள், அடியவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஏத்திமலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கொட்டியாக்கல்ல 5 அஞ்சல் பகுதியில் வத்தேகம தபால் நிலையம் நோக்கி பயணித்த உந்துருளி ஒன்று வீதியை விட்டு விலகி தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த உந்துருளி சாதரி எத்திமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொட்டியாக்கலை பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடையவர் என தெரிய வந்தது. சடலம் எத்திமல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. எத்திமல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்காலத்தில் இலங்கைக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படும் அபாயம் காணப்படுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் கலாநிதி பிரதீபா மகாநாம ஹேவா தெரிவித்துள்ளார். பல தனிநபர்களுக்கு எதிராக தடைகள் விதிக்கப்படுவதன் மூலம் இந்நிலைமை ஏற்படலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் மூத்த படைத்தளபதிகள் மற்றும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா அண்மையில் தடை விதித்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட கலாநிதி பிரதீபா மகாநாம ஹேவா இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கையே இந்த நிலைமையை ஏற்படுத்திக் கொண்டதாக குற்றம் சுமத்தியுள்ள அவர் அதற்கு பல காரணங்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். அதன்படி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தடுத்து வைத்துள்ள தும்பர சிறைச்சாலைக்கு சென்று அவரிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை நேற்று சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. கடல் மற்றும் எரிசக்தி இலக்குகளுக்கு எதிராக தாக்குதல்களை நிறுத்துவதற்காக உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடன் அமெரிக்கா தனித்தனி ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் போர் நீடித்துள்ள பின்னணியில் இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. எனினும் கருங்கடல் கடல்சார் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் எப்போது மெல்ல எப்போது தொடங்கும் என்பது தெளிவாக தெரியப்படவில்லை. உக்ரைனின் போர் முடிவுக்கு கொண்டு வரவும் திவி மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கவலையடைய செய்த மாஸ்கோவின் விரைவான நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் ட்ரம்ப் அழுத்தம் கொடுக்கின்றார். இதன்படி ரஷ்ய விவசாயம் மற்றும் உர ஏற்றுமதிகள் மீதான சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு உதவும் அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. இது ரஷ்யாவின் நீண்டகால கோரிக்கையாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்களினால் தற்போது போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ள நிலையில் போலீசார் போராட்டக்காரர்களை இடைமறித்தமையால் பதற்றம் நிலவி வருகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் இருந்து ஆரம்பித்த பேரணியை போலீசார் தடுத்த போது போராட்டக்காரர்கள் முன்னோக்கி சென்றுள்ள நிலையில் இப்போது இடைமறிக்கப்பட்டுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரணிகள் மற்றும் ஊர்வலங்கள் நடத்துவதற்கு தேர்தல் சட்டத்தின்படி தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தற்போது பல்கலைக்கழக மாணவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த பேரணிக்கு நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு பெறும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர் என அறியப்படுகின்றது. நீண்டகால வேலையில்லா பிரச்சினைக்கு தீர்வு கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மக்களின் மனநிலை மாறாது. உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியை அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்தார். பொது தேர்தலின் போது 22 தேர்தல் மாவட்டங்களில் 21இல் நாம் வெற்றி பெற்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே முதலிடத்தை பிடிக்க முடியாமல் போனது. யாழ் மாவட்டம் உட்பட வடக்கில் வெற்றி பெற்றோம். கடந்த பொது தேர்தலின் போது எமக்கு வாக்களித்துவிட்டு இம்முறை மக்கள் வாக்களிக்காமல் இருப்பது எந்தவித காரணமும் இல்லை. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி வருகின்றோம். எனவே பொது தேர்தலின் போது எமக்கு வாக்களிக்காதவர்கள் கூட இம்முறை வழங்குவார்கள். சிறப்பான அணியை களமிறக்கியுள்ளோம். கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அனைத்து சபைகளுக்கும் நாம் போட்டியிட முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. இம்முறை அனைத்து சபைகளுக்கும் போட்டியிடுகின்றோம். இது கூட ஆரம்பகட்ட வெற்றி என்று அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி திட்டம் தொடர்பான பயிற்சி நெறியானது மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெற்றது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் கிராமிய அபிவிருத்தி பணியகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரிப்பதற்கு மாவட்டத்தின் 14 பிரதேச செயலக பிரிவுகளில் கடமையாற்றும் பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் விடயத்துக்கு பொறுப்பான உத்தியோகத்தர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி நெறி இதன் போது வழங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பான தெளிவூட்டல்கள் இதன்போது வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WT ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 69.30 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 73.02 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தை இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.88 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
இத்துடன் நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.